அனைவருக்கும் வணக்கம். ஒரு வாரமா ஜிம்முக்கு போயிட்டு இருக்கனால நம்ம டயட்டிஷியன் சொன்னாரு, நீங்க ஸ்வீட் கொஞ்சம் அதிகமாக சாப்பிடாதீங்க, ஸ்வீட் சாப்பிட்டீங்கன்னா எவ்வளோ ஒர்க் அவுட் பண்ணி வேஸ்ட்டு, ஏன்னா டயட்டும் உடஞ்சிரும், உடம்பும் வெயிட் போட்டுரும், இன்னொன்று சுகர் வரதுக்கும் வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொன்னாரு. ஆனாலும் இன்னைக்கு நான் அரை கிலோ லட்டு ஆர்டர் பண்ணியிருக்கேன். ஏன்னு கேட்குறீங்களா? அசோக்குமார் வீட்டுக்கு ரெய்டு, செந்தில் பாலாஜியுடைய ஜாமீன் மனு பதினஞ்சாவது முறையா ரத்து செய்யப்பட்டிருக்கு. இதை விட ஒரு ஸ்வீட்டான இனிப்பான செய்தி உலகத்திலே கிடையாது. அதனால டயட் உடஞ்சாலும் பரவாயில்ல, உடம்பு வெயிட் போட்டாலும் பரவாயில்ல, சுகரே வந்தாலும் பரவாயில்ல, அரை கிலோ லட்டு சாப்பிட்றோம். லட்டு சாப்பிடுங்க, நல்லா இருக்கும்.
நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான் சொல்லணும்.
இன்றைக்கு அதிகாலையில் செந்தில் பாலாஜியோட தம்பி அசோக்குமாருடைய வீட்டிற்கு வருமானத்துறை ரெய்டு வந்திருக்காங்க. ரெய்டு வரும்போதே நில அளவையாளர்கள், பொறியாளர்கள் எல்லாத்தையுமே அழைச்சிட்டு வந்திருக்காங்க. செந்தில் பாலாஜி புதிதாக கட்டி கொண்டிருக்கிற அந்த வீட்டை அளந்து அவருடைய வீட்டில் வருமானத்துறை முழுமையான சோதனையில் ஈடுபட்டு வர்றாங்க. இன்னும் சோதனை முடியலை. ஏற்கனவே செந்தில் பாலாஜி வீட்டில் ரெய்டுக்கு போய், அப்புறம் அசோக்குமார் வீட்டில் ரெய்டுக்கு போய், செந்தில் பாலாஜி உறவினர்கள், நண்பர்கள், கொங்கு மெசுமணி எல்லார் வீட்டுக்கு ரெய்டு போய் அலசு அலசுன்னு அலசி செந்தில் பாலாஜியை கிழிச்சு டார் டாரான்னு கொண்டு புழல் ஜெயிலில் போட்டு வச்சிருக்காங்க. புழல் ஜெயிலுக்கு செந்தில் பாலாஜி போய் கிட்டத்தட்ட நூற்றி எழுபத்தெட்டு நாள் ஆகுது. கைது செய்யப்பட்டு இது வரைக்கும் இருநூத்தி பன்னெண்டு நாள் ஆச்சு. இந்த பக்கம் திமுக இளைஞரணி மாநாடு போடவா, உதயநிதி ஸ்டாலினுக்கு வந்து முதலமைச்சர் ஆக்கவா, இல்லை துணை முதலமைச்சர் ஆக்கவான்னு சொல்லி உல்லாசமாக உட்காந்துருக்காங்க. லண்டனுக்கு வேற நம்ம ஐயா ஸ்டாலின் வந்து சிகிச்சை விஷயமா போறாராம். புரிஞ்சுதுல உங்களுக்கு? சிகிச்சை விஷயமா போறாப்புல. இந்த பக்கம் இங்க கூ கூத்தடிச்சு கும்மி அடிச்சிட்டு இருக்க இந்த வேலையில செந்தில் பாலாஜியுடைய ஜாமீன் மனு, அதாவது அவருடைய காவல் நீட்டிப்பு பதினஞ்சாவது முறையாக வெற்றிகரமாக தள்ளி போயிருக்கிறது. மேலும் காவல் நீட்டிப்பு கொடுத்திருக்காங்க. பொங்கல் கழிச்சு அவருடைய காவல் நீட்டிப்பு தள்ளி போயிருக்கிறது. இந்த பக்கம் அப்படின்னா செந்தில் பாலாஜியோட தம்பி அசோக்குமார் வீட்டில் வருமானத்துறை மீண்டும் ரெய்டுக்கு போயிருக்காங்க. எப்ப ஏற்கனவே தான் ரெய்டுக்கு போனீங்க. அந்த ரெய்டுக்கு போய் வீடு, பங்களா, தோட்டம், கம்பெனி, அவர் ஃப்ரெண்டுக்கு சிட்டு கம்பெனி எல்லாத்தையும் மொத்தமாக அலசி ஆராய்ஞ்சிங்க. அப்புறம் சீல் வச்சாங்க. சீல் வச்ச இடத்துல எப்படியும் திரும்பி கொண்டு போய் டாக்குமெண்ட் வச்சாங்கன்னு சொல்லி சீலை உடைச்சிட்டு போய் திருப்பி போயிட்டு ரைடு பண்ணாங்க. ரெண்டாவது முறை சீல் வச்சாங்க. சரி இப்பயாச்சும் விட்டுருவாங்க அப்படின்னு பார்த்தா ரெண்டாவது முறையும் சீலை உடைச்சிட்டு போய் திருப்பி போய் ஆய்வுபடுத்துறாங்க. மூணாவது முறை சீல் வச்சாங்க. மூணு முறை சீல் வச்சு இப்போ நாலாவது முறையாக வருமான வரித்துறை செந்தில் பாலாஜி தன்னுடைய தம்பி அசோக்குமாருடைய மனைவி நிர்மலா பெயரில் கட்டி வருகிற அந்த கரூர் நாமக்கல் சாலையில் ராம்நகர்ல இருக்கக்கூடிய மூணே முக்கால் ஏக்கர் நிலப்பரப்புல நூத்தம்பது கோடி ரூபாய் மதிப்பில் கட்டப்பட்டு வருகிற அந்த பங்களா வீட்டை முழுமையான ஆய்வுக்கு உட்படுத்தி வர்றாங்க என்கிற செய்திகள் வெளிவந்திருக்கிறது. இதுல மிக முக்கியமான செய்தி என்னன்னா, செந்தில் பாலாஜிக்கு இந்த காலகட்டத்தில், இந்த யுகத்துல, இந்த யுத்த காண்டத்துல, இந்த பிறவியில அவருக்கு பெயில் கிடைக்க வாய்ப்பு இல்லைன்றாங்க. ஏன்னா அமலாக்கத்துறையை பொறுத்தவரை அமலாக்கத்துறை எப்பவுமே பெயில் கொடுக்க மாட்டாங்க. வழக்கு, குற்றப்பத்திரிகை, விசாரணை, அதுக்கப்புறம் தண்டனை, இல்லைன்னா விடுதலை. இதுதான் அமலாக்கத்துறையுடைய பாணி. அமலாக்கத்துறை வழக்கெடுத்தா அதான் நடக்க போகுது. அப்போ செந்தில் பாலாஜிக்கு நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்னாடியோ இல்லை பின்னாடியோ இல்லை திமுக ஆட்சி முடிகிறதுக்குள்ளேயோ அவருக்கு பிணை கிடைப்பதற்கான வாய்ப்பு நூறு விழுக்காடு இல்லை. ஏன்னா செந்தில் பாலாஜி வேலை வாங்கி தர்றைய குற்றச்சாட்டுல மட்டும் அவர் கைது செய்யப்படலை. அதன் தொடர்ச்சியாக சட்டவிரோத பணப்பரிமாற்றம், வருமானத்துக்கு அதிகமாக சொத்து சேர்த்தல், அதே போல வந்து இந்த திமுக ஆட்சியில டெண்டர் முறைகேடு, டாஸ்மாக் முறைகேடு, மின்சார நிறுவனம் மின்சார நிறுவனங்களிலிருந்து மின்சாரத்துறைக்கு பொருட்கள் வாங்கியதுல முறைகேடு என்று பல்வேறு முறைகேடுகள் செந்தில் பாலாஜி மீது இருக்கிறது. ஒருவேளை அவர் இந்த வேலை வாங்கி கொடுக்கிற குற்றச்சாட்டிலிருந்து விடுதலை செய்யப்பட்டாலும் அதில் அவருக்கு பெயில் கிடைச்சாலும் மற்ற வழக்குகளில் அவர் சிறை செல்ல போறது உறுதி. சிறைக்குள்ளே வச்சு இந்த நாலு வழக்குகளையும் எப்படி எப்படிலாம் போடலான்னு அமலாக்கத்துறையும் வருமான வரித்துறையும் கண்ணில் விளக்கெண்ணெய் போட்டு பார்த்துட்டு இருக்காங்க. அதனால இப்போதைக்கு செந்தில் பாலாஜிக்கு பெயிலு நூறு விழுக்காடு கிடைக்காது. செந்தில் பாலாஜிக்கு பெயில் கிடைக்கணும்னா அவர் தம்பி அசோக் குமார் ஒன்னு அப்ரூவரா மாறணும், இல்ல அவர் கைதாகணும். இதுவரைக்கும் கிட்டத்தட்ட செந்தில் பாலாஜி கைது செய்யப்பட்டு இருநூத்தி பன்னெண்டு நாள் ஆயிடுச்சு. இந்த இருநூத்தி பன்னெண்டு நாள்ல எட்டு மாசம் ஆமா அசோக்குமார் எங்க இருக்காருன்னே தெரியல. அண்ணன் பக்ரீத் இல்லாம, ரம்ஜான் இல்லாம, ஆகஸ்ட் பதினஞ்சு இல்லாம, தீபாவளி இல்லாம, நியூ இயர் இல்லாம, கிறிஸ்மஸ் இல்லாம, பொங்கல் கூட இல்லாம அண்ணன் தவிச்சுக்கிட்டு இருக்காரு. அண்ணனுடைய உடல் எடை குறைஞ்சிருச்சு, முடி கொட்டு போயிருச்சு, முகம் மெலிஞ்சிருச்சு, பற்களெல்லாம் நடுங்கிருச்சு, அது இல்லாம நெஞ்சு கிழிஞ்சு போச்சு, கால் ஓஞ்சு போச்சு, கையை தேஞ்சு போச்சு, பைல்ஸ் கம்ப்ளைண்ட் வேற, அதே போல வந்து வாயு கோளாறு வேற, இப்படி பல்வேறு சிக்கல்கள்ல செந்தில் பாலாஜி அவதிப்பட்டு கொண்டிருக்கிற இந்த வேளையில அண் அண்ணனை மீட்டெடுக்கணும். நாம உள்ள போனாதான் அண்ணன் வெளிவர முடியும், நாம போய் நின்னாதான் அண்ணனுக்கு கொஞ்சம் நல்லது நடக்கும் அப்படின்னு எந்த அக்கறையும் இல்லாம குறைந்தபட்ச பாசம் கூட இல்லாத தம்பியாக அசோக்குமார் இருக்காரா அப்படிங்கிற கேள்விதான் இப்ப பிறக்குது. அசோக்குமார் எங்க ஒளிஞ்சிருந்தாலும் அசோக் வராத வரை, அசோக்க அமலாக்கத்துறை பிடிக்காத வரை செந்தில் பாலாஜி வெளியே வரப்போறது இல்லை. செந்தில் பாலாஜிக்கு பெயில் கிடைச்சா என்ன, கிடைக்கலாம் என்ன, அவர் விடுதலை ஆனா விடுதலை ஆகலாம் என்ன, அதை பத்திலாம் எங்களுக்கு கவலை கிடையாது. எங்களுடைய ஒரே நோக்கம் எப்படியாவது உதயநிதி ஸ்டாலின் முதலமைச்சர் ஆகுது. அதுக்கு முதல்ல அவர் என்ன பண்ணணும், துணை முதலமைச்சர் ஆகணும். இந்த மாயாண்டி குடும்பத்தார் படத்துல, அப்பா இந்த கட்டில் உன்னோட தானப்பா, ஆமா நீ செத்து போன அந்த கட்டில் எனக்கு தானப்பா, டேய் அதுக்கு நான் சரி கட்டிலுக்காக நீ சாக சொல்றடா அப்படின்னு கேட்பார்ல. அதே மாதிரி இப்போ ஸ்டாலின் அவர்கள் ஜனவரி மாதம் இருபத்தி எட்டாம் தேதி வெளிநாடு போறாராம். அது போறதுக்குள்ள உதயநிதி ஸ்டாலினை துணை முதலமைச்சர் ஆக்கணுமா? நான் தெரியாம கேட்கிறேன் திமுக கட்சிக்காரங்கிட்ட, திமுகல துணை முதலமைச்சராக இருப்பதற்கு துணை முதலமைச்சர் ஒண்ணு தேவையே கிடையாது, அது ஒரு விஷயம். அப்படி துணை முதலமைச்சராக இருப்பதற்கு திமுக அமைச்சரவையில் வேற யாருக்குமே தகுதி இல்லையா?
உதயநிதி ஸ்டாலின் அரசியலுக்கு வந்து நாலு வருஷம் தான் ஆச்சு. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல தான் அரசியலுக்குள்ளே வராரு. பத்தொன்பதுல வந்து இருபத்தொன்னுல சட்டமன்ற உறுப்பினர், அதே இருபத்தொன்னுல அமைச்சர், இன்னொரு ரெண்டு வருஷத்துல துணை முதலமைச்சர்னா நீங்க எல்லாம் திமுக எதுக்கு இருக்கீங்க? திமுக என்பது அடிமைகளையும் அடிமையில் உள்ள ஒரு கீழான கழகம் அப்படின்னு தெரிஞ்சிருச்சு. இதே பாணியில தான் ரெண்டாயிரத்தி ஆறா ஆறுல கலைஞர் முதலமைச்சராக இருக்கும்போது என்ன பண்ணாங்கன்னா, அப்படியே அவரை துணை முதலமைச்சர் ஆக்குனாங்க. அவர் கலைஞர் இருக்கும்போதே அப்படியே செயல் தலைவராக்குனாங்க, அப்படியே தலைவராக்குனாங்க, அவர் முதலமைச்சர். கலைஞர் இருக்கும்போது ஸ்டாலினுக்கு என்ன பண்ணாரோ அதே மாதிரி ஸ்டாலின் என்ன நினைக்கிறாருன்னா, தான் இருக்கும்போதே மகனை முதலமைச்சர் ஆக்கி விட்டு போயிடணும், வழிகாட்டி விட்டு போயிடணும், தனக்கு பிறகு யார் முதலமைச்சர் வேட்பாளர் அப்படிங்கிற கேள்வி பிறக்கக்கூடாது. தனக்கு இருந்த ஸ்ட்ரகிள்ஸோ தனக்கு இருந்த பிரச்சனையோ தனக்கு இருந்த போராட்டங்களோ தன் மகனுக்கு இருக்கக்கூடாது, அப்படியே தன் மகன் வந்து பொத்துனாப்புல முதலமைச்சர் ஆயிரணும் அப்படின்னு நினைக்கிறாரு. இன்னொன்னு, தான் இருக்கும் போதே இந்த ஆட்சியிலேயே அவரை துணை முதலமைச்சராகவோ இல்லை முதலமைச்சராகவோ பார்த்து அழகு பார்த்துடணும் அப்படிங்கிறது துர்கா அன்னியாருடைய அன்பு கட்டளையாம். நீங்க வந்து செஞ்சு கொடுத்துட்டு போயிருங்க, இதை மட்டும் அவருக்கு செஞ்சு விட்டுருங்க. உதயநிதி ஸ்டாலினை அமைச்சராக்குறதுலையோ துணை முதலமைச்சராக்குறதுலையோ ஸ்டாலினுக்கு எந்த அளவுக்கும் உடன்பாடே கிடையாது. ஆனாலும் மனைவியுடைய சொல்லுக்கு இணங்க அவரை ஆக்கி விட்டணும். ஏன்னா குடும்பத்துக்குள்ளே அந்த இடத்தை பிடிக்கிறதுக்கு போட்டி இருக்கு, உங்களுக்கு புரியும் நினைக்கிறேன். இந்த இடத்துக்கு யார் வருதுங்கிற போட்டி இருக்கு. அதனால உதயநிதி ஸ்டாலினை எப்படியாவது அந்த இடத்துக்கு கொண்டு வந்துருங்க அப்படின்னு அவங்க சொன்னதுனாலதான் உதயநிதி ஸ்டாலினை கொண்டு வந்திருக்காங்க. ஸ்டாலின் அவர்களாவது ஏதாவது சின்ன பிள்ளையிலேருந்து கருணாநிதி கூடவே கிடந்தாரு, ஒரு போராட்டம் பண்ணாரு, ஒரு ஏதோ இதுல உள்ள போனாரு, மிசாவில் அடி வாங்கினாரு, மிதி வாங்கினாரு, வாய் கிழிஞ்சுது, அவர் ஒரு ஸ்ட்ரகிள் பண்ணி வந்தார். ஆனால் பிறக்கும் போதே ஸ்பான் வித் சில்வர் சில்வர் ஸ்பூன்னு சொல்கிற அளவுக்கு ஏழைகளுடைய வழியோ சாதாரண மக்களுடைய வழியோ எதுவுமே தெரியாத, இன்னைக்கு வரைக்கும் திராவிடம்னா என்னன்னே தெரியாத உதயநிதி ஸ்டாலின்லாம் தமிழ்நாட்டில் முதலமைச்சரானா
சோலி முடிச்சு.
நீங்க எழுதி வச்சுக்கோங்க. இதை உடன்பிறப்புகள் எப்படி கொண்டாடுறாங்க மட்டும் பாருங்க. அவர் மாதிரி வருமாங்க. அவர் வந்ததுக்கு அப்புறம் தாங்க விளையாட்டுத்துறையை நட்டுக்கிட்டு இருந்துச்சு. அவர் அவர் எப்பா படத்துல அவர் பேசுற வசனங்களுக்கு அப்படியே எல்லாரும் அடிமைப்பா அதை சொல்ல ஆரம்பிச்சாங்களே. அவர் பத்து தலை கொண்ட ராவணனா, ஒரு அந்த பாட்டு பத்து தலை கொண்ட ராவணனா அப்படின்னு ஒரு பாட்டு உண்டுல, அந்த பத்து தலை ராவணன், அது உதயநிதி ஸ்டாலின் தான் ராமனுக்கு பதிலா ராவணன்னு போட்டேன்னு சொல்லி ஒரு பாடலாசிரியர் சொல்றாரு. அந்த பாடலாசிரியர் மேல பெரிய மதியா இருந்துச்சு. உதயநிதி ஸ்டாலின் ராவணன்னா என்னையா கொடுமையா இருக்குது, அப்புறம் ராவணனுக்கு என்னையா மரியாதை? முடியல. இப்பவே போல புகழ ஆரம்பிச்சாங்க. கலைஞர் நூற்றாண்டுன்னு போட்டு உதயநிதியை புகழ்ந்து உட்காந்துருக்காங்க. உதயநிதி அப்படி, உதயநிதி இப்படி. சில விஷயங்களை நம்ம வந்து நமக்கு தெரியும், தெரிஞ்சிருந்தும் பேசாம போறதுக்கான கண்ணியம் கருதி பேசாம போறோம். அதையெல்லாம் இவங்க கூடிய சீக்கிரம் பேச வச்சிருவாங்க போல இருக்கு. உதயநிதியை பத்தியெல்லாம் பேச ஆரம்பிச்சு அப்புறம் ரொம்ப சங்கடமா போயிடும்.
கேவலமான ஆள்னா எந்த லெவலுக்கு இறங்கி அடிமட்ட வரைக்கும் போய் அலசுவோம்.
திமுக ஒரு முடிவுக்கு வந்துருச்சு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு பிறகு திமுக ஆட்சிக்கு வரது போறது இல்லை, ஆட்சிக்கு வரவும் விட மாட்டாங்க. ஒட்டுமொத்த தமிழ்நாடு முழுக்க திமுக கேவலப்பட்டுருச்சு. அது மழை வெள்ளமா இருக்கலாம், திமுகவுடைய தேர்தல் அறிக்கையில சொன்னதுல எதையுமே செய்யல, ரெண்டு விழுக்காடு கூட நிறைவேற்றல, என்னோட பணமும் இல்லை. அஞ்சு லட்சம் கோடி எடப்பாடி கடன், இப்போ எட்டரை லட்சம் கோடி கடன், கடன் கடனா வாங்கி தமிழ்நாடு மூழ்கிற நிலைமையில இருக்கு. இதனால வழியே இல்லை. இப்போதைக்குள்ள இந்த ஐந்து ஆண்டுகளை எவ்வளவு கொள்ளையடிக்க முடியுமோ கொள்ளையடிப்போம். எந்த இதுக்கெல்லாம் திமுக தலைவர் கருணாநிதி பேரை வைப்போமோ வைப்போம். அதிகாரத்தில் எவ்வளவு முடியுமோ நம்ம குடும்பத்தில் மேலேறி வந்துருவோம், சம்பாதிச்சுட்டு எங்கிட்டாவது வெளிநாடுகளுக்கு தீவு வாங்கிட்டு தப்பிச்சு ஓடி போயிடுவோம் அப்படிங்கிற ரேஞ்சுக்கு வந்ததுனால தான் இப்போ உடனடியாக துணை முதலமைச்சர் ஆக்குறது, கலைஞர் பேரை வைக்கிறது, பல திட்டங்களுக்கு கருணாநிதி பேர் வச்சுட்டு போறது, எல்லா வேலையும் பார்த்துட்டு இருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தாறுக்கு பிறகு தாங்கள் வரமாட்டோம் என்பது நம்மை விட திமுக கட்சிக்காரனை விட திமுக தலைமை குடும்பத்துக்கு நல்லா தெரியும். அதனால தான் உதயநிதி ஸ்டாலின் சொன்னாரு, நான் எந்த படத்துலையும் நடிக்க மாட்டேன் இனிமேல் மாமன்னனுக்கு பிறகு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு பிறகுதான் நடிப்பண்ணாரு. உங்களுக்கு புரியுதா? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு பிறகு அவருக்கு அரசியலே இருக்காது சினிமாவை தவிர.
Saattai எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி நட.